தாமா பொண்ணு தாமா பொண்ணு சித்திரையில் பிறந்த செல்ல பொண்ணு, ஆசை பொண்ணு என் நேச பொண்ணு, அன்பிலே ஜொலிக்கும் அழகு பொண்ணு. தாமா பொண்ணு தாமா பொண்ணு நவாலியில் பிறந்த நல்ல பொண்ணு, அமைதி பொண்ணு என் பெருமை பொண்ணு, நீஜத்தை வழிகாட்டும் நீதி பொண்ணு. தாமா பொண்ணு தாமா பொண்ணு ஏர்னஸ்டுக்கு பிறந்த மூத்த பொண்ணு, செல்வ பொண்ணு என் கனவு பொண்ணு, நம் வீட்டை ஆளும் வீர பொண்ணு. தாமா பொண்ணு தாமா பொண்ணு இருட்டிலே பிறந்த வெற்றி பொண்ணு, சுட்டி பொண்ணு என் சிரிப்பு பொண்ணு, சந்தோஷமாய் வாழும் தெய்வ பொண்ணு. ஏய் தாமா பொண்ணு தாமா பொண்ணு.